அவர் குடியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பு. அங்கே சில்க் ஸ்மிதா கிட்ட வழக்கமாக பணிபுரியக்கூடிய வேலையாள் ஒரு பெண்மணி அதிகாலையில் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீடு தாளிடப்பட்டிருக்கு. வழக்கமாக இவங்க கதவை தட்டினாங்கன்னா ஸ்மிதா திறந்துருவாங்க. ஆனால் ஸ்மிதா திறக்காதனால சந்தேகம் அடைஞ்ச அந்த பெண்மணி ஜன்னலை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறாங்க. ஏன்னா ஸ்மிதா அங்கே இருந்தது அவங்களுக்கு தெரியும். நைட் அங்கே தான் இருந்தாங்க, அவங்களுடைய செருப்பு எல்லாமே இருக்குது, அதனால் அங்கே தான் இருப்பாங்க அப்படின்ட்டு ஜன்னலை ஓப்பன் பண்ணி பார்க்கலான்ட்டு ஜன்னலை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அப்போ அந்த பெண்மணிக்கு பேரதிர்ச்சி. ஸ்மிதா ஹால்லேயே தூக்கில் தொங்கிட்டு இருந்துக்கிறாங்க. இந்த தகவல் போலீஸாருக்கு தெரிவிக்கப்படுது. இதை அடுத்து போலீஸார் அங்கே வர்றாங்க. போலீஸார் அங்கே வந்து அந்த உடலை கைப்பற்றி ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. வழக்கமாக எந்த ஒரு கேஸாக இருந்தாலும் எந்த ஒரு மருத்துவ சேவையாக இருந்தாலும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை கொண்டு வரது தான் வழக்கமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது போலீஸார் ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு கொண்டு வராங்க. இது எதனால் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த தகவல் வெளியே தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக அங்கே கூட்டம் அதிக அளவில் வரும். அதனால் அதை ஓரளவுக்கு தடுக்கிற நோக்கத்தில் தான் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வராங்க. இதைய அவருடைய தோழியான அனுராதா தகவல் காதில் கேட்டு அவங்க அங்கே ஹாஸ்பிட்டல் வந்து அங்கே பார்க்கும்போது அந்த ஸ்ட்ரெச்சரில் அவங்க பிணமானது ஈக்கள் முச்சிட்டு யாருமே இல்லாத ஒரு நிலையில இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ரஜினி கமலுக்கு இணையான ஒரு நடிகையை வளம் வந்தவங்க ஒரே இரவில் ஸ்ட்ரெச்சரில், அதுவும் ஆள் யாருமே இல்லாமல் ஈக்கள் முச்சபடி அவருடைய உடலை பார்க்கும்போது அவருடைய தோழிக்கு மிகவும் துயரமாக இருந்திருக்கு. அந்த இடத்துலயே அவங்க உடஞ்சி அழுகிறாங்க. ஒரு பக்கம் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் கூட்டம் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஏன்னா அங்கே தான் ஸ்மிதாவை கொண்டு வந்துருப்பாங்கன்ட்டு அதிகமானவர் அங்கே வந்து ஒரு தள்ளுமுள்ளே ஏற்பட்டுட்டு இருக்கு. இங்கே சில்க் ஸ்மிதாவின் உடல் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. இதுக்கிடையில் மார்ச்சரிக்கு போன அந்த உடல் அடுத்த நாள் தான் பிரேத பரிசோதனை செய்யப்படுது. ஒரு நாள் ஃபுல்லாகவே ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இருக்கு. இந்த நிலைமையில இந்த தகவல் கொஞ்சம் கொஞ்சமாக கசிய தொடங்கி சாயந்தரத்துக்கு மேலே அங்கே கூட்டம் சேர தொடங்குது. இதை அடுத்து அங்கேயும் போலீசார் குவிக்கப்படுறாங்க. 24ஆம் தேதி காலையில் பிரேத பரிசோதனை முடிச்சு தம்பி மற்றும் அவங்க அம்மா கிட்ட உடலை ஒப்படைக்கிறாங்க. இது கண்டிப்பாக தற்கொலை தான் அப்படின்னு போலீசார் தரப்பிலிருந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய தம்பியும் அவருடைய அம்மா தரப்பிலிருந்து இல்லை, இது ஒரு கொலையாக தான் இருக்கக்கூடும், தற்கொலையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க இதைய இன்னைக்கு வரைக்குமே இது ஒரு கொலையாக தான் பார்க்குறாங்க. அவங்க மட்டும் இல்லை, இது வந்து கட்டாயம் கொலையாக தான் இருக்கக்கூடும்னு சிலுக்குடைய ரசிகர்களும் பெரும்பாலும் நம்புறாங்க. இப்படி இந்த விஷயத்துக்கு பின்னாடி தற்கொலை மற்றும் கொலை இருக்குங்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. இந்த இரண்டு தரப்பு விவரங்களையும் நான் இங்க முழுசா சொல்ல போறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கறது மூலமா இது தற்கொலையா இல்ல கொலையா அப்படிங்கிறதுக்குண்டான பதில் உங்களுக்கு கிடைக்கும். 35 வயசுல இறந்து போறாங்க சில்க் ஸ்மிதா.
இவங்களுடைய உண்மையான பேரு வட்லப்பட்டி Vijayalakshmi. எப்படி திரைத்துறைக்கு வரும் பெரும்பாலானவர்கள் தன்னுடைய பெயரை மாற்றிக்கிறாங்களோ அதே மாதிரி Vijayalakshmi தன்னுடைய பெயரை ஸ்மிதாவாகவும் அதுக்கப்புறம் அவருடைய கதாபாத்திரத்தின் மூலமா சில்க் ஸ்மிதாவும் தன்னுடைய பெயரை மாற்றிக்கிறாங்க. Vijayalakshmi க்கு பூர்வீகம் ஆந்திரா. அங்க எல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல Vijayalakshmi டிசம்பர் 2ஆம் தேதி 1960வது வருஷத்துல பிறக்கிறாங்க. இவர் பிறந்து ஒரு 4 ஆண்டுகள் கழித்து இவருக்கு ஒரு தம்பியும் பிறக்கிறார். இந்த நிலைமையில அவருடைய அப்பா குடிக்கு அடிமையானார்னு சொல்லப்படுது. ஒரு காலகட்டத்துல இவங்க அப்பா இவங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனியா போனதா சொல்லப்படுது. அந்த நிலைமையில இவங்க அம்மா தான் இவங்களை வளர்த்துட்டு இருக்காங்க. Vijayalakshmi 4வது வரைக்கும் படிக்கும்போது அவருடைய படிப்பு நிறுத்தப்படுது. ஏன்னா வறுமை. அதுக்கு மேல படிக்க வைக்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக அவருடைய படிப்பு அங்கேயே நிறுத்தப்படுது. அப்புறம் சில காலங்கள் உருண்டோடுது. Vijayalakshmi க்கு அவருடைய 14வது வயசுல அவங்க அம்மா அவருக்கு திருமணம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. Vijayalakshmi க்கு பிடிக்கலைன்னாலும் அவருடைய பாதுகாப்புக்கும் இந்த வறுமையிலிருந்து கொஞ்சம் மீளணும் அப்படிங்கிறனாலுமே அவங்க அம்மா ஒரு நபருக்கு திருமணம் செஞ்சு வச்சுறாங்க. ஆனா அந்த நபர் Vijayalakshmi யோட பல மடங்கு வயதுல மூத்தவர்னு சொல்லப்படுது. அது இல்லாம அவரும் குடிக்கு அடிமையா இருந்துக்கிறாரு. டெய்லியும் குடிச்சிட்டு வந்து Vijayalakshmi யை அடிக்கிறதும் துன்புறுத்துறதுமா இப்படியே அவங்களுடைய வாழ்க்கை நகர்ந்திருக்கு. இது இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறி இன்னும் வெயிட் பண்ண Vijayalakshmi ஒரு கட்டத்துக்கு மேல இது நம்மளால சமாளிக்க முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அதனால அங்கிருந்து எப்படியாவது வெளியே போயிடணும் அப்படிங்கிற முடிவுல தன்னுடைய அத்தையின் துணையோட அங்கிருந்து தப்பி சென்னைக்கு வர்றாங்க. சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடியே Vijayalakshmi க்கு நம்ம திரைத்துறையில எப்படியாவது போயிடணுங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கு. ஏன்னா அவங்க சாவித்திரியினுடைய படங்களை அதிகமாக பார்த்துக்கிறாங்க. அதை பார்த்து அப்படியே நம்ம நடிக்கணும், அவங்கள மாதிரியே நம்ம நடிக்கணும்னு அந்த சின்ன வயசுலேயே அவங்களுக்கு சினிமா மேலே ஒரு காதலும் பற்றும் இருந்திருக்கு. அதன் காரணமாக அவங்க அத்தையோடைய துணையோட சென்னைக்கு வந்தவங்க சாலிகிராமத்தில் வந்து தங்குறாங்க. சாலிகிராமத்தில் வந்து தங்கி அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு வர்றாங்க. என்ன வேலை கிடைக்குதோ அதையே செஞ்சுட்டு இருந்துக்கிறாங்க. வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்த Vijayalakshmi ஆக்ட்ரஸ் அபர்ணாக்கு டச்சப் கலாவும் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கதாபாத்திரத்திலையும் நடிச்சுக்கிறாங்க. ஏன்னா எப்படியாவது திரைத்துறையில் போகணுங்கிறது அவங்களுடைய எய்மாக இருந்திருக்கு. அதனால் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு சினி ஃபீல்டில் எப்போல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அந்த கிடைக்கிற சான்ஸை யூஸ் பண்ணி அவங்க நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் பெரிய சான்ஸ் எதுவும் அமையல. இந்த நிலைமையில மலையாள டைரக்டர் ஆண்டனி அப்படிங்கிறவர் Vijayalakshmi யை லீட் ரோலாக வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு பேர் இணையை தேடிது. ஆனால் அந்த படம் உடனடியாக ரிலீஸ் ஆகலை. அந்த படம் ரொம்ப நாள் கழிச்சு தான் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. இந்த படத்தில் நடிக்கும்போது தான் Vijayalakshmi க்கு ஸ்மிதான்னு அந்த டைரக்டர் பேர் வைக்கிறாரு. இந்த நிலைமையில அந்த படம் ஓடல. மறுபடியும் வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது தான் சென்னையில் இருக்கக்கூடிய ஏவிஎம் ஸ்டுடியோ பக்கத்தில் ஒரு மாவு மில் இருக்கு.
அங்கே மாவு அரைக்கிறதுக்காக Vijayalakshmi போகிறாங்க. அங்கே போகிற டைமில் வினு சக்கரவர்த்தியும் அவருடைய மனைவியோட அந்த ஏரியாவுக்கு வந்துக்கிறார். அப்போ விஜயலட்சுமியை பார்த்துறார். Vijayalakshmi பார்க்கும்போதே அவருடைய கண்களை கடந்து வினு சக்கரவர்த்தியால் போக முடியல. ஏன்னா விஜயலட்சுமிக்கும் ரஜினிகாந்தை போன்ற ரொம்பவுமே பவர்ஃபுல்லான கண்கள் எப்பேற்பட்டவர்களையும் மயக்கும் அளவில் வசீகரமாக இருந்திருக்கு. அதை பார்க்கும்போதே தன்னுடைய படத்துக்கு இவங்க யூஸ் ஆவாங்க அப்படிங்கிற ஐடியாக்கு வினு சக்கரவர்த்தி வந்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் விஜயலட்சுமியின் தோற்றம், அவங்களுடைய உடல் வாகு, இது எல்லாத்தையும் வச்சு இவங்களை படத்துல நடிக்க வைக்கலாம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட நேரடியாக போய் பேசுறாங்க. விஜயலட்சுமிகிட்ட போய், ஏமா நான் ஒரு டைரக்டர், நான் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், நீ உனக்கு நடிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, நடிக்க வர முடியுமா அப்படின்னு விசாரிக்கிறார். அப்போ விஜயலட்சுமியும் ஊர்லேயே நான் வந்து திருவிழாக்களில் ஆடிக்கிறேன், அதனால நான் வந்து பண்றேன், படம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நீ வேலை செய்யக்கூடிய வீட்டு ஓனர்கிட்ட சொல்லிட்டு 2 நாள் கழிச்சு வந்து என்னை ஆஃபீஸில் பாருன்னு தன்னுடைய முகவரியும் தொலைபேசி நம்பரையும் கொடுத்துட்டு போயிடுறாரு வினு சக்கரவர்த்தி. அதே மாதிரியே 2 நாள் கழிச்சு Vijayalakshmi வினு சக்கரவர்த்தியை போய் பார்க்குறாங்க. வினு சக்கரவர்த்தி அவருக்கு சினிமானா என்ன, எப்படி நடிக்கணும், எப்படி பேசணும், எப்படி பார்க்கணும், இப்படி பல விஷயங்களை கற்றுத்தர்றாரு. ஃப்ரேமுக்குள்ள எப்படி நிற்கணும், எப்படி ஒரு பார்வை பார்க்கணும், டயலாக் டெலிவரி எப்படி இருக்கணும், எப்படி ஆங்கிலம் பேசணும், எப்படி நடக்கணும், இப்படி அனைத்தையுமே கற்றுத்தர்றாரு வினு சக்கரவர்த்தி. கற்றுத்தர்றது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வண்டி சக்கரம் அப்படிங்கிற படத்துல நடிக்க வைக்கிறார். இவங்க போன படத்துல ஸ்மிதாங்கிற பேர்ல நடிச்சிருந்தாங்க. இந்த வண்டி சக்கரம் படத்துல இவங்களுடைய கேரக்டர் நேம் சிலுக்கு. இந்த சிலுக்கு தான் காலப்போக்கில் சில்குன்னு மாறிடுச்சு. சிலுக்கு அப்படிங்கிற அந்த பேரை அந்த கேரக்டருக்கு வச்சிருந்தாரு வினு சக்கரவர்த்தி. ஆனா அதுவே விஜயலட்சுமியுடைய முழு பெயராகவே ஒரு காலத்துல மாறி போயிருது. இன்னைக்கு வரைக்குமே இந்த பேரை கேட்டாவே Vijayalakshmi தான் அனைவருக்குமே ஞாபகத்துக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு Vijayalakshmi தன்னுடைய தாக்கத்தை இந்த பெயர்ல ஏற்படுத்தியிருந்தாங்க. இந்த வண்டி சக்கரம் படம் மூலமா தமிழ் திரையுலகில் அடியெடுத்து வச்ச விஜயலட்சுமிக்கு பெரும் வரவேற்பு. அதுக்கப்புறம் அவங்க சில்க் ஸ்மிதாவா மாறி பல படங்கள்ல பல முன்னணி நடிகர்களோட நடிக்கிறாங்க. உடனே அவங்களுக்கு நிறைய படங்கள் புக் ஆகுது. எல்லாமே முன்னணி நடிகர்களுடைய படங்கள். ரஜினி, கமல் அப்படின்னு இவங்க நடிக்காத முன்னணி நட்சத்திரங்களே இல்லைன்னு சொல்லலாம். எந்த ஒரு முன்னணி நடிகராக இருந்தாலும் அவருடைய படத்துல சில்க் ஸ்மிதா கட்டாயம் இருந்தே ஆக வேண்டிய கால சூழ்நிலை மாறிடுது. இவங்க எல்லா படத்துலையுமே இருந்தால் தான் அந்த படம் ஓடுங்கிற அளவுக்கு மாறிடுது. ஒரு காலகட்டத்தில் இவங்களுடைய கால் சீட் இருந்தால் தான் அந்த முக்கிய நடிகர்களுடைய தேதியை ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு இவர்களுடைய புகழுங்கிறது மாறி போயிடுது. இது அவரை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் போன்ற பிற மொழிகளிலும் இவரை பிரபலப்படுத்துது. இந்த ஒட்டுமொத்த தென்னிந்திய சினிமாவுக்கும் இவர் கவர்ச்சி கன்னியாவே மாறி போறார். ஒரு காலகட்டத்தில் சில்க் ஸ்மிதா இல்லைன்னா எந்த படமும் விற்பனை செய்ய முடியாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவருடைய வளர்ச்சி வந்துடுது. கிட்டத்தட்ட 1979லேருந்து 96 வரைக்கும் தென்னிந்திய சினிமாவின் கவர்ச்சி கன்னியாகவே இருந்து மறைகிறார் சில்க் ஸ்மிதா. திரைத்துறையில் கிடைத்த வெற்றியை மூலமா அவரை சில பேர் தவறாக வழிநடத்தி அவரை ப்ரொடியூஸ் பண்ண வைக்கிறாங்க. அதாவது தயாரிப்பு துறையில் அவர் சம்பாதிச்சு வச்சிருந்த காசை முதலீடு பண்ண சொல்லி சிலர் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. அதன் பேரில் 2 படம் எடுத்த சில்க் ஸ்மிதா அங்கே ஒரு பெரிய அடி வாங்குறாங்க. அதாவது அவர் எடுத்த 2 படமுமே பெரும் நஷ்டத்தை சந்திக்குது. இது பிற்காலத்துல சில்க் ஸ்மிதாக்கு பெரும் மன உளைச்சலை தருது. இது மட்டும் இல்லாம சில்க் ஸ்மிதாவிடம் போதை பழக்கம் இருந்ததா ஒரு சிலர் சொல்றாங்க. யாருக்கும் தெரியாம ஆந்திராவிலிருந்து ஓடி வந்ததன் காரணமா அவங்க குடும்பத்தோட டச்சில் இல்லாம இருந்துக்கிறாங்க. இதனால ஏற்பட்ட தனிமையை சமாளிக்கிறதுக்கு சில்க் ஸ்மிதா போதையின் பாதையில பயணிக்கிறார். இதைய தனக்கு சாதகமா பயன்படுத்திட்ட ஒரு நபர் தான் தாடிக்காரர் அப்படிங்கிற பேர்ல அழைக்கப்பட்ட பாபு. இவர் ஒரு டாக்டர். இவர்கிட்ட முதல்ல போதையின் தாக்கத்திலிருந்து வெளிவர்றதுக்காக தான் இவர் அணுகிறாங்க ஸ்மிதா. இந்த டாக்டரும் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால இன்னும் ஸ்மிதா கொஞ்சம் நெருக்கமாகறாங்க. பின்னாட்கள்ல ஸ்மிதாவுடைய அனைத்து விவரங்களையும் இந்த டாக்டர் தான் பார்க்க ஆரம்பிக்கிறார். அதாவது கால் ஷீட்டிலிருந்து அவருடைய வருமானம் எப்படி முதலீடாக செய்யறதுங்க முதற்கொண்டு அவருடைய அனைத்து விஷயங்கள்லையும் டாக்டர் தான் உள்ள இருக்கார். கிட்டத்தட்ட அவருடைய மேனேஜர் மாதிரி. அதாவது எல்லாமே ஒரு படத்துல கால் ஷீட் கொடுக்கறது, அதுக்குண்டான ஷெட்யூல் மற்றும் அவருடைய வருமானத்தை எப்படி முதலீடாக மாத்துறது, இது வரைக்கும் அவருடைய பங்கு எல்லாத்துலேயுமே இருந்திருக்கு. இப்படி இந்த டாக்டர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் சில்க் ஸ்மிதாவை முழுமையாக வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்டரோட தொடர்பிலும் இருந்திருக்காங்க சில்க் ஸ்மிதா. இந்த டாக்டருக்கு ஸ்மிதாவை விட பல மடங்கு வயது அதிகம்னு சொல்லப்படுது. இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி 3 பெரிய பசங்க இருக்காங்க. இந்த நிலைமையில ஸ்மிதாக்கு டாக்டருடைய மகனோட பழக்கம் ஏற்படுது. இந்த பழக்கம் காதலா மாறி அவரையே கல்யாணம் செஞ்சுக்கிற ரேஞ்சுக்கு மாறுது. இது அந்த டாக்டருக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்த விஷயம் டாக்டருக்கு தெரிய வர அவரோட பெரும்பாலான சொத்துக்களை தன்னுடைய பெயருக்கு மாத்திரார். அதாவது ஸ்மிதாவுடைய பல சொத்துக்களை அவருக்கே தெரியாம டாக்டர் தன்னுடைய பெயருக்கு மாற்றுகிறார். அது மட்டும் இல்லாம தன்னுடைய பையனுக்கு வேறு பக்கம் வரன் பார்த்து நிச்சயம் செஞ்சுறார். ஏற்கனவே தனிமைங்கிறது ஸ்மிதாவை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுட்டு இருக்கிற நிலைமையில இந்த கடன் சுமை கழுத்து நெரிக்க ஆரம்பிக்குது. இதன் காரணமா தன்னுடைய சொத்துக்களை வித்து எப்படியாவது இதைய சரி கட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ஸ்மிதா. அப்பதான் இவருக்கு தன்னுடைய பெரும்பாலான சொத்துக்கள் டாக்டர் பேர்ல இருக்கிறதே தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அவருடைய காதல் முறிவு மற்றும் போதை பழக்கம் இப்படி பலதும் ஸ்மிதாவை கடுமையா பாதிக்குது. இது அவருக்கு கடுமையான மன உளைச்சலை கொடுக்குது. இதிலிருந்து வெளிவர முடியாம இருந்த சில்க் ஸ்மிதா ஒரு கட்டத்துல தன்னுடைய உயிரை மாச்சு இதிலிருந்து மட்டும் இல்லாம இந்த உலகத்திலிருந்தே விடைபெறுகிறார். இதுல Sambavam நடந்த நாள் அன்னைக்கு டாக்டர்னு சொல்லக்கூடிய அந்த நபரும் மற்றும் அவருடைய மகன் இந்த 2 பேருமே ஸ்மிதாவுடைய குடியிருப்புல இருந்ததா சொல்றாங்க. அங்க பெரும் வாக்குவாதம் நடந்ததா அருகில் இருக்கிறவங்க சொல்றாங்க. அதுல அந்த வீட்டில் இருந்தவங்க ஸ்மிதாவை செத்துப்போ அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைகள் வெளிவர கேட்டதா சில தகவல்கள் சொல்றாங்க. ஏற்கனவே கடும் மன உளைச்சல் இருந்த ஸ்மிதாவுக்கு இந்த வார்த்தைகள் அவருடைய மன உளைச்சலை மேலும் தீவிரப்படுத்தி அவரை தற்கொலைக்கு தூண்டியிருக்கு.
பிரேத பரிசோதனை அறிக்கை இது தற்கொலைன்னு உறுதி செய்யுது. ஆனா ஸ்மிதாவோட நெருங்கி பழகினவங்களுக்கு இதைய தற்கொலையை எடுத்துக்க முடியல. இது கண்டிப்பா கொலையா தான் இருக்க முடியும் அப்படின்னு அவங்க திடமா நம்புறாங்க. அவங்க மட்டும் இல்ல, அவங்களுடைய ரசிகர்களும் கூட. ஏன்னா புகழோட உச்சத்தில் இருந்த ஒரு நடிகை, அதாவது என்னதான் கடன் இருந்தாலும் அவருக்கு வருமானத்துல குறைவில்லாம தான் இருந்திருக்கு. தமிழ்ல கொஞ்சம் மார்க்கெட் கம்மியா இருந்தாலும் பிற மொழிகள்ல நல்லாவே அவருக்கு பட வாய்ப்புகள் கடைசி வரைக்குமே இருந்துட்டு இருந்திருக்கு. ஒரு பாட்டுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் வந்து அந்த காலகட்டத்திலேயே சம்பளமா வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அதாவது இன்றைய காலகட்டத்துக்கு ஒப்பிடும்போது அது 10 லட்சம் ரூபாய் கணக்கு வருது. ஒரு நாளைக்கு சுமார் 75,000 ரூபாய் வரை அவங்க வந்து சம்பாதிச்சதா சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது அது தற்போதைய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய். அப்படி இருக்கும்போது அவங்க கடனுக்காக எதுக்காக தற்கொலை செஞ்சுக்கணும் அப்படிங்கிற கேள்வியை அவங்களுடைய நெருக்கமாக இருந்தவங்களும் தோழிகளும் மற்றும் ரசிகர்களும் முன்வைக்கிறாங்க. அப்போ இது கடனுக்காக நடக்க வாய்ப்பே இல்லைங்கிறத ஸ்மிதாவின் நெருக்கமானவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் தனியாளாக திரைத்துறைக்கு வந்தவங்க ஸ்மிதா. அவங்க பல்வேறு விதமான தடைகளை தாண்டி தான் இந்த திரைத்துறையில் உள்ள வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இந்த திரைப்பயணத்தில் ஸ்மிதா பல பேரை பார்த்துட்டாங்க. பல்வேறு விதமான நபர்களை சந்திச்சுட்டு தான் இந்த இடத்துக்கே வந்த ஸ்மிதாவுக்கு இப்போ இந்த நபர் இந்த காதல் முறிவு அப்படிங்கிறது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை இல்லை. ஸ்மிதாவுக்கு மனபலமும் பக்குவமும் ரொம்பவே அதிகம். அதனால எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஸ்மிதா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க கூட பயணிச்சவங்க நம்புறாங்க. எனவே இது கொலைக்கு நிகரான மர்மமான மரணமாவே இன்று வர அவங்க பார்க்குறாங்க. ஆனால் ஒரு விஷயம் நம்ம இதை பேசியே ஆகணும். வெளியே தைரியமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் அதிக அளவில் இந்த மாதிரி தற்கொலைக்கு ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது தான் டேட்டாவே. இருந்தாலும் இதுக்கு பின்னால் இந்த டாக்டரும் மற்றும் டாக்டர் குடும்பம் எங்கே இருக்காங்க, எங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு எந்த தகவலுமே இல்லாமல் இருக்கிறது இந்த சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்துது. இந்த டாக்டர் ஸ்மிதாவை இயக்குனது திரைத்துறையில் இருந்த பலருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது Sambavam நடந்த நாள் அன்னைக்கு கூட டாக்டர் அந்த வீட்டில் இருந்தது நிறைய பேர் உறுதிப்படுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது பெரிய விசாரணை டாக்டர் மேலே முன்னெடுக்காததும் இதுக்கு ஒரு கொலைக்குண்டான கோணத்தை கொடுக்குது. இது போன்ற விஷயங்களால இது தற்கொலை தான் அப்படின்னு திடமா நம்பருக்கு உண்டான சான்சஸ் இல்லாம போகுது. இது வெறும் தற்கொலை அல்ல, இது நிச்சயமா ஒரு கொலை தான். அந்த கொலையாளிகள் நம்ம எல்லாரும் தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், கவர்ச்சியா நடிக்கும் பெண் அப்படிங்கிறனால மட்டுமே அவளுடைய குணமும் அவளோட நடத்தையும் அப்படித்தான் இருக்குன்னு சொல்லக்கூடிய நாமும் இதுக்கு ஏதோ ஒரு வகையில காரணம். அவளிடம் இருக்கக்கூடிய திறமையை பார்க்காம அவளிடம் இருக்கக்கூடிய கவர்ச்சியை பார்க்கிற மனநிலை, இந்த கவர்ச்சியை மட்டுமே பயன்படுத்தி கொண்ட அனைவருமே இதற்கு ஒரு காரணம். சிறு வயதிலேயே திருமணம் அப்படிங்கிற ஒரு சமூக கட்டமைப்பு, தனிமை, இப்படி ஏதோ ஒரு வகையில இந்த ஒட்டுமொத்த சமூகமும் இதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருது. இது எல்லாம் சேர்ந்துதான் இந்த Vijayalakshmi ங்கிற பெண்ணை மரணத்தின் வாசலுக்கு கூட்டி சென்றிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.